SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். 11ஆம் வகுப்பு வேதியியல் பாடம் 7 வெப்ப இயக்கவியல். இந்த வீடியோவிலே பாம் கலோரி மீட்டர் முறையினை பயன்படுத்தி கரிம சேர்மத்தின் ΔU மற்றும் ΔH மதிப்புகள் எவ்வாறு அளவிடப்படுகிறது என்பதை பார்ப்போம். மாறாத கன அளவில் வேதி வினைகளில் வெளிப்படும் வெப்பம் பாம் கலோரி மீட்டர் கொண்டு அளவிடப்படுகிறது. பாம் கலோரி மீட்டர் என்பது என்ன? பாம் கலோரி மீட்டர் என்பது பாம் என்ற உள்கலனும் அதை சுற்றி காணப்படுகின்ற கலோரி மீட்டர் வெளிக்கலனும் கொண்ட அமைப்பு. ஆக இதுவே பாம் கலோரி மீட்டர். இந்த கலோரி மீட்டரில் எரித்தல் செயல்முறையின் போது கன அளவில் எத்தகைய மாற்றமும் ஏற்படுவதில்லை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். பாம் கலோரி மீட்டரினுடைய அமைப்பை தெரிந்து கொள்வோம். இங்கு பார்ப்பது பாம் கலோரி மீட்டர். பாம் கலோரி மீட்டரில் உலோக பாம் என்பது உள்கலன். இந்த பாமினுள் இருப்பது குப்பி. இந்த குப்பியில் எடை தெரிந்த கரிம சேர்மம். எடை தெரிந்த கரிம சேர்மத்தை எரிக்க பயன்படுகின்ற எரிக்கும் சுருள். முழுமையாக கரிம சேர்மத்தை எரிக்க ஆக்சிஜன் செலுத்தப்படுகின்ற குழாய். கரிம சேர்மத்தை எரிக்க தேவைப்படுகின்ற மின்சாரத்தை செலுத்தக்கூடிய மின் கம்பி. இந்த உலோக பாம் நீரில் மூழ்கி வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த கலன்தான் கலோரிமீட்டர். இந்த கலனானது மற்றொரு காப்பிடப்பட்ட உறையில் வைக்கப்பட்டுள்ளது. காப்பிடப்பட்ட உறைக்கும் கலனுக்கும் நடுவில் காற்று உள்ளது. காற்று அறுதிர் கடத்தி என்பதை நாம் அறிவோம். எரிக்கும் பொழுது வெளிவிடுகின்ற வெப்பத்தை கலோரி மீட்டர் மற்றும் நீர் உறிஞ்சிக் கொள்கின்றது. ஆக வெப்பத்தை சீராக்க இந்த கலக்கியானது கொடுக்கப்பட்டுள்ளது. ஆரம்ப மற்றும் இறுதி வெப்பநிலையை தெரிந்து கொள்ள பெக்மன் வெப்பநிலைமானி சொருகப்பட்டுள்ளது. துல்லியமான வெப்பநிலையை அறிய கண்ணருகு லென்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. இதுவே பாம் கலோரி மீட்டரினுடைய அமைப்பு. பாம் கலோரி மீட்டர் மூலமாக எவ்வாறு அக ஆற்றல் மாற்றம் கண்டறியப்படுகிறது என்பதை பார்ப்போம். எடையிடப்பட்ட கரிம சேர்மமானது ஒரு பிளாட்டின தட்டில் எடுத்துக் கொள்ளப்படுகிறது. தட்டானது மின் பாய்ச்சுதல் மூலமாக எரிக்க மின் கம்பிகளுடன் பொருத்தப்பட்டுள்ளது. உலோக கலனில் அதிக அளவு ஆக்சிஜன் ஆனது செலுத்தப்பட்டு இறுக்கமாக மூடப்படுகிறது. பாம் ஆனது கலோரி மீட்டரினுள் நீரில் மூழ்கி வைக்கப்பட்டுள்ளது. எரிதல் வினையின் போது உருவாகும் வெப்பம் நீர் முழுவதும் சீராக பரவ கலக்கி உள்ளது. மின்சாரத்தை மின் கம்பியின் வழியாக செலுத்துவதன் மூலமாக மின் வில் உருவாக்கப்பட்டு கரிம சேர்மம் எரிக்கப்படுகிறது. எரிக்கப்படும் போது உருவாகும் வெப்பம் கலோரி மீட்டர் மற்றும் நீரால் உறிஞ்சப்படுகிறது. வெப்பநிலை மாற்றத்தை அளவிட வெப்பநிலை மானி பொருத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் வெப்ப மாற்றமான டெல்டா டி அளந்தறியப்படுகிறது. டெல்டா டி என்பது இறுதி வெப்பநிலை மைனஸ் ஆரம்ப வெப்பநிலை, அதாவது T2 minus T1 என்பதை நாம் அறிவோம். வினையில் உருவான வெப்பத்தின் அளவானது கலோரி மீட்டர் Q1 மற்றும் நீரால் உறிஞ்சப்பட்ட வெப்பத்திற்கு Q2விற்கு சமம். அதாவது delta U naught C is equal to Q1 plus Q2. இது திட்ட எரிதல் அக ஆற்றல் மாற்றம் is equal to Q1 plus Q2. இங்கு Q1 என்பது கலோரி மீட்டரால் உறிஞ்சப்பட்ட வெப்பம், Q2 என்பது நீரால் உறிஞ்சப்பட்ட வெப்பம். கலோரி மீட்டரால் உறிஞ்சப்பட்ட வெப்பம் Q1 என்பது Q1 is equal to K into delta T. இங்கு K என்பது கலோரி மீட்டர் மாறிலி. கலோரி மீட்டர் மாறிலியை எவ்வாறு கண்டறிவது? கலோரி மீட்டர் மாறிலி is equal to MC into CC. இங்கு MC என்பது கலோரி மீட்டர் நிறை, CC என்பது கலோரி மீட்டரின் வெப்ப ஏற்பு திறன். அதே நேரத்தில் நீரால் உறிஞ்சப்பட்ட வெப்பம் Q2 என்பது Q2 is equal to MW into CW into delta T. இங்கு MW என்பது நீரின் மோலார் நிறை, CW என்பது நீரின் மோலார் வெப்ப ஏற்பு திறன். ஆக அனைத்து மதிப்புகளையும் கவனத்தில் கொண்டு delta U naught C is equal to Q1 plus Q2 என்பதை நாம் அறிவோம் அல்லவா? எனவே Q1 இன் மதிப்பையும் Q2 வினுடைய மதிப்பையும் இந்த வாய்ப்பாட்டில் பிரதியிட delta U naught C is equal to Q1 ற்கு பதிலாக K into delta T plus Q2 விற்கு பதிலாக MW into CW into delta T. எனவே delta U naught C is equal to K plus MW into CW into delta T. எனவே மாறாத கன அளவில் கரிம சேர்மத்தின் திட்ட எரிதல் அக ஆற்றல் மாற்றம் is equal to K plus MW into CW into delta T. எனவே மாறாத அழுத்தத்தில் என்தால்பி மாற்றம் டெல்டா H naught C மாறாத அழுத்தம் is equal to delta U naught C மாறாத கன அளவு plus del NG into RT. இந்த வாய்ப்பாட்டில் டெல் NG என்பது வாயு நிலையில் உள்ள வினை விளை பொருட்களின் மோல்களின் எண்ணிக்கைக்கும் வாயு நிலையில் உள்ள வினைப்படு பொருள்களின் மோல்களின் எண்ணிக்கைக்கும் இடையே உள்ள வேறுபாடு. R என்பது வாயு மாறிலி, T என்பது வெப்பநிலை. ஆக இந்த வாய்ப்பாட்டை பயன்படுத்தி மாறாத அழுத்தத்தில் கரிம சேர்மத்தின் திட்ட எரிதல் என்தால்பி மாற்றம் அல்லது திட்ட எரிதல் வெப்ப மாற்றத்தை கணக்கிடலாம். ஆக இந்த வீடியோவிலே கரிம சேர்மத்தின் அக ஆற்றல் மாற்றம் மற்றும் அதன் எரிதல் வெப்பம் ஆகியவற்றை பாம் கலோரி மீட்டர் கொண்டு எவ்வாறு அளவிடப்படுகிறது என்பதை நன்கு தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.